அறிந்தும் அறியாமலும் நாம் பலதரப்பட்ட பாவங்களை செய்திருப்போம். அத்தகைய பாவங்களிலிருந்து விடுபட நாம ஜபம் செய்தால் நற்பயன்கள் உண்டு என்பதை பத்ம புராணம் கூறுகின்றது. எனவே இப்புராணத்தில் கூறியுள்ளபடி நாம ஜபம் செய்து நாம் நற்பயன்கள் பெறுவோம். தெய்வ நாமத்தை உச்சரிப்பதால் அது நம்மை பாவங்களிலிருந்து விடுவித்து மோட்சத்தை அடையவும் தெய்வ பக்தியை பெறவும் உறுதுணை செய்கின்றது. இவை அடைதல் மிக கடினம். ஆனால் நாமம் பக்தி சிரத்தையுடன் உச்சரிக்கப்பட வேண்டும். கீழ்காணும் பத்து விதமான பாவங்களிலிருந்து விடுதலையாகி மேற்கொள்ளும் சாதனை தூய்மையாய் இருத்தல் வேண்டும். ஒன்று, தபசிரேஷ்டர்களையும் பக்தர்களையும் தூஷித்தல். இரண்டு, தெய்வ நாமங்களில் பேதம் காணுதல். மூன்று, குருதேவரிடத்தில் மரியாதை இல்லாமை. நான்கு, சாஸ்திரங்களை எளிதாக இழிவுபடுத்துதல். ஐந்து, மிதமிஞ்சிய புகழ் தவிர நாம மகிமையில் ஒன்றுமில்லை என்று தர்க்கித்தல். ஆறு, தெய்வ நாமத்தை கூறிக்கொண்டு பாவங்களை செய்தல். ஏழு, தெய்வ நாமத்தை இதர பண்பாடுகளுடன் சேர்த்து விரதம், தர்மம், பலி முதலியவை சாதித்தல். எட்டு, நாம உச்சாடனம் பயிலும்படி இத்தகைய உபதேசத்தை கேட்க தயாராக இல்லாத தெய்வீகமற்ற தகுதியில்லாத மக்களை வற்புறுத்தல். ஒன்பது, தெய்வ நாம மகிமையை சிரவணம் செய்தான பிறகும் அந்த நாமத்தில் பக்தி இல்லாமை. பத்து, நான் எனது என்பவற்றை பற்றி அழுத்தமாய் பேசுதலும் இன்ப நுகர்வு பொருள்களிலே பற்று வைத்தலும் ஆகும். இதுவரை கூறிய பத்து பாவங்களிலே எவனாவது ஒருவன் பாராமுகமாய் எதையேனும் ஒரு பாவத்தை செய்தானாகில் அப்பாவத்திலிருந்து விடுதலை பெற ஒரே வழி அத்தெய்வ நாமத்தை மீண்டும் மீண்டும் உச்சரித்தலும் அந்த தவறுக்காக பச்சாதாபப்படுதலுமே ஆகும். நாமம் துவேஷமாய் நிகழ்த்திய பாபங்களுக்கு சிறந்த பிராயச்சித்தம் அந்த திருநாமமே ஆகும். அத்தெய்வ நாமத்தை கீர்த்தனையாக பாடுதல் மூலம் நமது ஆசைகள் யாவும் நிறைவேறக்கூடும் என்பது பத்ம புராணம். எனவே பத்ம புராணத்தில் கூறியுள்ளபடி நாம ஜபம் செய்து நம் பாவங்களை கரைத்து நற்பயன்கள் பெறுவோம். வாழ்க வளமுடன்.